தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மக்களுக்கு செய்யும் சேவைதான் அரசியல் அப்படின்ட்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாகட்டும், இல்ல இதுக்கு முன்ன நம்மள ஆட்சி செஞ்ச அரசியல்வாதிகளாகட்டும், இவங்க வந்து நமக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்துல வரவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, சீட்டுக்கும் பல கோடியை செலவு பண்றாங்க, ஓட்டுக்கும் பல லட்சத்தை செலவு பண்றாங்க. இப்படி கோடிகளையும் லட்சத்தையும் செலவு பண்றவங்க எப்படி நல்லவங்களா இருப்பாங்க, எப்படி நேர்மையானவங்களா இருப்பாங்க, எப்படி மக்களுக்கு நல்லது அவங்களால செய்ய முடியும்? கண்டிப்பா அவங்களால செய்ய முடியாது. எவ்வளவு போட்டாங்களோ அதை விட ரெண்டு மடங்கு அதிகமா காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். அதனால எந்த தொழில பண்ணா கமிஷன் கிடைக்கும், யார்கிட்ட கமிஷன் வாங்கலாம், எதை வெட்டி வித்தா காசு வரும், இந்த சிந்தனை மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கும். இப்ப நம்ம தொகுதின்னு எடுத்துக்கிட்டா கூட ஐம்பதுக்கு மேற்பட்ட கல்குவாரிகள் இருக்குது. இந்த மலைங்கிறது இயற்கை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை. இந்த மலை மட்டும் இல்லை அப்படின்னா நம்மளுடைய தொகுதி வந்து பாலைவனமாவே மாறி போயிடும். மலைங்கிறது இந்த மழை மேகத்தை தடுத்து நமக்கு மழையை தரும். ஏற்கனவே நம்முடைய பகுதி வந்து நீர் பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு பகுதி. நீர் பிரச்சனை இருக்கக்கூடிய பகுதி இல்ல, நீர் பிரச்சனையாகவே இருக்கக்கூடிய ஒரு பகுதியா தான் இருக்குது. எப்போ இந்த மலைகளை இவங்க கொஞ்சம் கொஞ்சமா உடைக்கும் போது அதுல இருக்கிற மரங்களையும் அழிக்கிறாங்க, இயற்கை வளம் அழியுது, அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன உயிரிகளையும் அழிக்கிறாங்க. அதோட இவங்க மலைகளை வெட்டி வெட்டி கேரளாக்கு கடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தினமும் பதினாறு சக்கர வாகனங்கள்ல இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த வண்டிகள்ல போய்கிட்டே இருக்குது. நம்மளுடைய பாறைகளை உடைச்சு உடைச்சு கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி கொண்டு போகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ரோடு சாலை வந்து ரொம்ப மோசமா பழுதடையுது. அதோட நிறைய விபத்துகள் நடக்குது. இந்த கல்குவாரினால நிறைய பேர் இறந்திருக்காங்க, நிறைய விபத்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு பத்தடி தோன்றன்ட்டு உரிமையை வாங்கிட்டு பத்தடி இல்ல நூறு அடி வரைக்கும் இன்னைக்கு ஆஹ் பாறையை வெட்டி வெட்டி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நிலத்தடியில இருக்கக்கூடிய நீர் வந்து நீர் ஊற்று வந்து அந்த கல்குவாரிக்குள்ள போயிருது. அப்ப இதனால என்ன ஆகுதுன்னா, நமக்கு வர வேண்டிய அந்த தண்ணி இருக்கு பாருங்க, நிலத்தடி நீர் குறைஞ்சு போயிருது. ஏற்கனவே நமக்கு அந்த மகேந்திரகிரி மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி வரவிடாம தடுத்து வச்சிருக்கிறாங்க ஆக்கிரமிப்புனால. அது வேற யாரும் இல்ல, நம்மளுடைய மதிப்பிற்குரிய சட்டமன்ற நம்மளுடைய எம்எல்ஏ அப்பாவு அவர்கள் அவங்கதான் இதை தடுத்து வச்சிருக்கிறாங்க. அதனால நூத்தி ஐந்து குளங்கள் நிரம்பாம இருக்குது. இது ஒரு பிரச்சனை நம்ம தொகுதிக்குள்ள இருந்துட்டு இருக்குது. இப்ப இந்த கல்குவாரினால என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு தண்ணி பிரச்சனை வருது. தண்ணி பிரச்சனையோட தான் இந்த தொகுதியை வச்சிருக்கணுங்கிறதுல தெளிவா இருக்காங்க. ஏன் அப்படின்னா, நமக்கு இங்க தண்ணி கிடைச்சு நம்ம விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பகுதி வந்து செழிப்பான இடமா மாறி போயிடும். இவங்களால இந்த கல்குவாரிகளை நடத்த முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இப்ப இந்த கல்குவாரிகளை எல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய, இல்லைன்னா இந்த கல்குவாரிகளை எல்லாம் தட்டி கேட்க வேண்டிய அதிகாரத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய சபாநாயகர் அப்பாவு அவர்களே பினாமிய வச்சு இந்த குவாரிகளை நடத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, என் பேர்லயோ என்னுடைய பினாமிகள் பேர்லயோ எந்த குவாரியுமே நடக்கல அப்படிங்கிறாரு. அப்ப அவர் சொல்றது உண்மையா இருந்தா உண்மையிலேயே நமக்கு மகிழ்ச்சி. அவர் பேர்லயும் அவரு பினாமிகள் பேர்லயும் குவாரி இல்லைன்னா நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனா என்னோட கேள்வி ஒண்ணுதான், உங்க பேர்லயும் உங்க பினாமிகள் பேர்லயும் குவாரி இல்ல அப்படின்னா நீங்க ஏன் இந்த குவாரிக்கு எதிராக எந்த ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றல, ஏன் எந்த ஒரு குவாரியையும் நீங்க இழுத்து மூடல அப்படிங்கறதுதான் என்னோட கேள்வி. அதோட இன்னொன்னு நான் கேட்டுக்கிறேன், சாதாரண ஒரு எளிய குடும்பத்துல பிறந்து ஒரு குடிசையில வாழ்ந்த நீங்க இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதி. இந்த கோடிகள் எல்லாம் உங்களுக்கு எங்கிருந்து வந்துங்கிறத நீங்க சொல்ல முடியுமா, தெளிவுபடுத்த முடியுமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இவங்க எல்லாம் இந்த திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும், இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம கொடுக்கக்கூடிய இந்த இலவசங்கள் ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா மிக்சி, கிரைண்டரு, டிவி அப்படின்ற எல்லா இலவசங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்ல, இதுக்காக இந்த மக்கள் எல்லாம் அடிமையாகி இருக்கிறாங்க. அப்ப நம்ம கொடுக்குற இந்த இலவசங்களுக்காக எப்போனாலும் நம்ம மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இவங்க இவ்வளவு தப்புகளை பண்றாங்க, மக்களுக்கு எதிரான எல்லா செயல்களையும் ஈடுபடுறாங்க. இப்ப பார்த்தோம்னா மகளிருக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. மகளிர் எல்லாம் ரொம்ப பெருமையா ஆயிரம் ரூபாய் வாங்குறத ரொம்ப பெருமையா நினைக்கிறாங்க. மாத்தி மாத்தி கேட்டுப்பாங்க, ஏ உனக்கு இந்த மாசம் காசு வந்துச்சாடி, எனக்கு வந்துச்சு அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. நான் என்ன கேக்குறேன், இந்த ஆயிரம் ரூபாய் தர்றதுக்கு பதிலா இந்த அரிசி பருப்பு இந்த மளிகை பொருள் எல்லாம் விலையேறி போச்சு, இந்த விலையேற்றத்தை கொஞ்சம் குறைச்சிருந்திருக்கலாம். இந்த சிலிண்டர் அறுநூறு ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம், எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து இந்த சிலிண்டர் வாங்குறான், அதோட விலையை குறைச்சிருந்திருக்கலாம். இப்படி அத்தியாவசிய பொருள்களோட விலையை குறைச்சிருந்தாலே ஒரு மாசத்துக்கு ஒரு இல்லத்தரசிக்கு ஒரு குடும்ப தலைவிக்கு மூவாயிரத்துல இருந்து அஞ்சாயிரம் வரைக்கும் வரைக்கும் மிச்சம் கிடைச்சிருக்கும், அவங்களால சேமிச்சிருக்க முடிஞ்சிருக்கும். இப்படி ஆயிரத்துக்காக கையேந்த வேண்டிய அவல நிலை வந்திருக்காது. இன்னொன்னு வந்து இந்த இலவச பஸ், மகளிருக்கு இலவச பஸ், ஆண்களுக்கு வந்து இலவச பஸ் இல்லை. இப்ப என்னுடைய அம்மாவுக்கு வந்து இலவச பஸ், அப்பாவுக்கு வந்து அந்த பஸ் டிக்கெட் இருபத்தி ஆறு ரூபாய். இந்த பத்து ரூபாய் டிக்கெட்டு என்னுடைய அம்மாவுக்கு இலவசம், அப்பாவுக்கு இருபத்தி ஆறு ரூபாய் தான் அந்த டிக்கெட்டுக்கு காசை வாங்கிக்கிறாங்க. இங்க ஃப்ரீயா விட்டுட்டு அங்க வாங்கிக்கிறாங்க. பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய் வாங்கலாம், அதை நான் ஆறு ரூபாய் கூட வட்டி.
ஒரு பத்து ரூபாய் டிக்கெட்ல ஆறு ரூபாய் வட்டி சேர்த்து இருபத்தி ஆறு ரூபாயா வாங்கிக்கிறாங்க. இதுதான் இவங்க கொடுக்கக்கூடிய இலவசம். இந்த இலவசங்கள்ல இப்படி பஸ்ஸுக்கு நீங்க இலவச பேருந்து விடுறதுக்கு பதிலா இந்த சாலைகளை நீங்க ஒழுங்கா போட்டிருக்கலாம். இந்த தொகுதிக்குள்ள நான் பாக்குறேன், எந்த ஒரு சாலையுமே குண்டும் குழியும் இல்லாத சாலையே இல்லை. எல்லா சாலைகளுமே குண்டும் குழியுமா தான் இருக்கு. அதோட தரமான பஸ்ஸுகளையும் விட்டுருக்கலாம். எந்த பஸ்ஸுமே தரமானதா இல்ல. இந்த மழை பெய்யும் போதெல்லாம் கொடை பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி எல்லாம் வீடியோ வர்றதை பார்த்திருக்கோம். ஆனா எந்த பேருந்துகளுமே தரமான பேருந்துகளாகவும் இல்லை. அதை பண்ணியிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பொங்கலுக்கு மூவாயிரம் கொடுத்தாங்க. போன வருஷம் கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா போன வருஷம் எலெக்ஷன் வரல, அதனால கொடுக்கல. இந்த வருஷம் ஏன் கொடுத்தாங்க? எலெக்ஷன் வரப்போகுது, அதனால கொடுத்தாங்க. அப்ப இந்த மூவாயிரத்தை தந்தது திமுக அரசு மூவாயிரம் ரூபாய் தந்தது அப்படின்ட்டு பெருமையா சொல்றாங்க. அவங்க தங்களுடைய சொந்த பணத்தை எடுத்து உங்களுக்கு தரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட நாலே முக்கால் வருஷத்துக்கு முன்ன வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் தொகை நாலரை லட்சம் கோடி. நல்லா கேட்டுக்கோங்க, கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு வருஷமா நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய கடன் தொகை நாலரை லட்சம் கோடி. இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த நாலே முக்கால் வருஷத்துல இந்த திமுக அரசு மட்டும் வாங்கின கடன் தொகை ஐந்தரை லட்சம் கோடி. ஆக மொத்தம் இப்போ ஒன்பதரை லட்சம் கோடி கடன் தமிழ்நாட்டுக்கு. அப்ப இந்த அஞ்சரை லட்சம் கோடியை வாங்கி என்ன பண்ணாங்க? விலையேற்றத்தை குறைச்சிருக்காங்களா? இல்ல தரமான போக்குவரத்து இருக்கா? இல்ல சாலைகள் இருக்கா? இல்ல சாலைகள் தோறும் தெருவிளக்குகள் இருக்கா? இன்னைக்கும் பல கிராமங்கள் இருள்ல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. தெருவிளக்குகளே இருக்காது. இல்ல நமக்கு சரியான தரமான குடிநீர் தந்திருக்காங்களா? அதுவும் இல்ல. இல்ல அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து பென்ஷன் கொடுத்திருக்காங்களான்னா அதுவும் இல்ல. இந்த போராடிட்டு இருக்கக்கூடிய ஆஹ் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடிய இந்த பட்டதாரிகளுக்கு வேலை கொடுத்திருக்காங்களான்னா அதுவும் இல்லை. எல்லா பக்கமும் போராட்டம் தான். இப்ப கூட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தோமையார்புரம் பகுதியில மக்கள் தூண்டில் வளைவு வேணும்னு கேட்டு போராடினாங்க. அந்த மக்களை இந்த தேர்தல் வர்றதுனால நாங்க கண்டிப்பா உங்களுக்கு தூண்டில் வளைவு அமைச்சு தருவோம்னு சொல்லி ஏமாத்தி அந்த மக்களை அந்த போராட்டத்தில இருந்து வெளியே வர வச்சிருக்காங்க. நான் இந்த இடத்துல அறிவிக்கிறேன், தேர்தலுக்கு முன்னாடி இந்த திமுக அரசு அந்த மக்களுக்கு தூண்டில் வளைவு அமைச்சு கொடுக்கல அப்படின்னா அந்த மக்கள் கூட சேர்ந்து நாங்க உறுதியா போராடுவோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெளிவா சொல்லிக்க விரும்புறேன்.
இப்படி எல்லா பக்கமும் போராட்டம் தான். ஆஹ் செவிலியர்கள் ஒரு பக்கம் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் ஒரு பக்கம் போராட்டம், எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் போராடிட்டு இருக்கீங்க. நீங்க அவங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, இந்த அஞ்சரை லட்சம் கோடி கடனை வாங்கி எதுவுமே இல்லை. திமுக அரசு பெருமையா அறிவிக்குது, எங்களுடைய ஆட்சி காலத்துல நாங்க ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறோம் அப்படின்ட்டு பெருமையா அறிவிக்குது. இது பெருமைப்பட வேண்டிய விஷயம் அல்ல, அசிங்கப்பட வேண்டிய விஷயம். நான் ஒரு லட்சம் பிரச்சனைகள் இருக்குன்னு தானே அர்த்தம். ஒரு லட்சம் போராட்டங்கள் நடக்குதுன்னா ஒரு லட்சம் பிரச்சனைகள் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ இது வந்து உங்களுடைய நிர்வாக சீர்கேடை தான் காட்டுது. திராவிட இல்ல அதிமுக ரெண்டு கட்சிகளுமே ஒண்ணுதான், திமுக அதிமுக ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த ரெண்டு கட்சிகளுமே இப்படி இலவசங்களை கொடுத்து கொடுத்து மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்களும் இலவசங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, நாங்களும் இலவசம் கொடுப்போம். ஆனா என்ன கொடுக்க போறோம் அப்படிங்கறதுதான் விஷயம். இப்ப நாங்க ஆட்சிக்கு வந்தால் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமா தருவோம். இப்ப நம்ம சாதாரண இந்த நடுத்தர குடும்பத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து தனியார் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் படிக்க வைப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து சரியான கட்டட வசதி இருக்காது, ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கும், சரியான படிப்பு இருக்காது, இப்படி பல காரணங்கள். ஏன்னா இன்னைக்கு கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் எதுவுமே நல்லா இல்லை. ஆரம்ப காலத்துல இருந்துச்சு, கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க தான் நிறைய பேர் பெரிய ஆளா இருக்கிறாங்க, அதெல்லாம் நான் குறை சொல்ல வரல. ஆனா இன்னைக்கு இருக்க சூழலை நான் சொல்றேன், கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் இன்னைக்கு வந்து தரமானதாக இல்லை. அதனால மக்கள் என்ன பண்றாங்கன்னா கொண்டு போய் தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க. பன்னிரெண்டு வருடம், பன்னிரெண்டுல இந்த ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜி எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடம் குழந்தைங்க வந்து தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்குது. ஒரு வருஷத்துக்கு குறையாம ஐம்பதாயிரம் ஃபீஸ் கட்டுவாங்க. ஐம்பதாயிரம்ங்கிறது நான் சொல்றது ரொம்ப குறைவு, குறையாம ஒரு லட்சம் கட்டுவாங்க, ஐம்பதாயிரம்னே வச்சுப்போம், ஐம்பதாயிரம் கட்டுறாங்க. அப்போ பதினஞ்சு வருஷம் இந்த பிள்ளைங்க படிப்பை முடிச்சுட்டு வெளியே வரும்போது இவங்க கட்டுற தொகை ஏழரை லட்சம் ரூபா. சரியா? ஆஹ் ஏழரை லட்சம் ரூபாயில படிச்சுட்டு வெளியே வர முடியாது பன்னிரெண்டாம் கிளாஸ் வரைக்கும். நான் சொல்றது சும்மா குத்துமதிப்பா சொல்றேன், குறையாம பதினஞ்சு லட்சத்துக்கு மேல ஆகும். பாதியாவே வச்சுப்போம் நம்ம, ஏழரை லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்க வீட்டுலன்னா ஏழரை ஏழரை பதினஞ்சு லட்சம் ரூபா. சரியா? இந்த பதினஞ்சு லட்சம் ரூபா உங்களுக்கு பெருசா தெரியுதா? இல்ல இந்த மாசம் மாசம் இந்த கவர்மெண்ட் கொடுக்குது பாருங்க ஆயிரம் ரூபா, ஒரு வருஷத்துக்கு சேர்த்தீங்கன்னா எவ்வளவு வரும்? பன்னிரெண்டாயிரம் தான் வரும். இந்த பன்னிரெண்டாயிரம் உங்களுக்கு தேவையா இல்ல பதினஞ்சு லட்சத்தை சேமிக்க போறீங்களான்ட்டு இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் தான் முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் நாங்க என்ன இலவசமா தருவோம் அப்படின்னா மருத்துவம், ஒரு ரூபா முதல் கொண்டு ஒரு கோடி வரைக்குமான மருத்துவத்தை நாங்க இலவசமா தருவோம் அப்படின்னு அறிவிக்கிறோம் எங்க கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு நம்ம அரசாங்க ஆஸ்பத்திரிகள் இருக்கு, அங்க போனீங்கன்னா சரியான சுகாதாரம் இருக்காது, மருந்துகளும் இருக்காது, டாக்டர்ஸும் இருக்க மாட்டாங்க, நர்ஸும் இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. சில சின்ன சின்ன நோய்களுக்கு தான் மருந்துகளும் கிடைக்கும். பெரிய பெரிய நோய்கள்னா என்ன சொல்லுவாங்க, வேற ஆஸ்பத்திரிக்கு போங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இதனாலேயே என்ன ஆகுதுன்னா பெரிய தனியார் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. அங்க போகும்போது ஒவ்வொரு நோய்க்கும் பல லட்சங்களை செலவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்கு. ஆனா நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்தால் எல்லா யாரா இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு ஏழையா இருந்தாலும் சரி, ஆஹ் முதலமைச்சரா இருந்தாலும் சரி, அரசாங்க மருத்துவமனைக்கு தான் போகணும். ஒரு ரூபா முதல் ஒரு கோடி வரைக்குமான மருத்துவ செலவை அரசே ஏற்கும். அப்ப நீங்க இப்போ முடிவு பண்ணணும், இந்த இலவச பஸ் உங்களுக்கு தேவையா, இல்ல ஒரு கோடி ஆனாலும் செலவு செய்யக்கூடிய இந்த மருத்துவ வசதியை தரேன்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு தேவையா அப்படிங்கிறத மக்கள் இந்த இடத்துல முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்ததா இலவச குடிநீர் தருவோம் அப்படின்ட்டு நாங்க உறுதியளிக்கிறோம் எங்க கட்சி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த குடிநீருக்காக நம்ம நிறையவே செலவு பண்றோம். நிறைய வீடுகள் காசு கொடுத்துதான் இன்னைக்கும் குடிநீரை வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு வந்து பொதுவாகவே இந்த தொகுதி வந்து வறண்ட தொகுதி, வறண்ட தொகுதின்னு சொல்லக்கூடாது, வறண்ட தொகுதி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. குளங்களை நிறைய விடுறது இல்ல. குளங்கள் ஆரம்பிச்சுன்னா இந்த பகுதி வந்து விவசாய நிலமா மாறிடும், மக்கள் விவசாயம் செய்வாங்க, இந்த இடம் செழிப்பாயிரும். நாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயம் தான். அந்த முதுகெலும்பையே இன்னைக்கு நாளா உடைச்சு போட்டுதான் வச்சிருக்கிறாங்க, எந்திக்க முடியாத அளவுக்கு வச்சிருக்கிறாங்க இந்த தொகுதியில. அப்ப இந்த தண்ணி இந்த பிரச்சனை இருக்கிறதுனால மக்கள் வந்து ரொம்பவே சிரமப்படுறாங்க. அப்ப நாங்க ஆட்சிக்கு வந்தால் இந்த குடிநீரை வந்து தரமா இலவசமா தருவோம் அப்படிங்கிறத உறுதியளிக்கிறோம். அதோட இன்னொன்னு நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மிட்டாதார் குளத்துல வந்து நம்பியாறு நம்பியாறு வந்து தண்ணி கடல்ல வீணா கலக்குது. இந்த வீணா கலக்கக்கூடிய இந்த தண்ணி ஆஹ் விவசாயத்துக்கும் மக்களுக்கும் பயன்படணுங்கிறதுக்காக எங்க கட்சி ஆட்சிக்கு வந்தால் இங்க ஒரு தடுப்பணையை கட்டுவோம் அப்படின்ட்டு நான் இந்த இடத்துல உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன். இப்படி இலவசங்களை தந்து மக்களை ஏமாற்றக்கூடிய இந்த திமுக அதிமுக கட்சிகளை வந்து நீங்க நம்பாம இருங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லது செய்யறவங்களை மட்டும் நீங்க தேர்ந்தெடுங்க. அப்பதான் நீங்களும் உங்க அடுத்த தலைமுறையும் இந்த மண்ணுல நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். அதோட இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு நாள் கூத்து இல்ல. அடுத்த ஐந்து வருட காலம் நம்மளுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாள். அப்ப அந்த தேர்தல் நாள்ல வந்து நீங்க ரொம்பவே யோசிங்க. காசு தராங்களே அதனால அவங்களுக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போடணும் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உண்மையானவர்களுக்கும் நேர்மையானவர்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுங்க.
நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற செய்யுங்க. அண்ணன் சீமான் அவர்களை அரியணை ஏத்துங்க. வாய்ப்புக்கு நன்றி. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.